போகர் செஞ்ச கையால இந்த சிலை உருவாக்கப்பட்டது. இதுதான் முத முத செஞ்ச சிலை. அதுக்கு குழந்தை வேலப்பன் பேர் வச்சது. அடுத்து இது வந்து தசபாசனம் கிடையாது. தசபாசனம்ன்றது ரெண்டாவது. இது பத்து தசபாசனம், இது பத்து. இதே முத முத இந்த குழந்தை வடிவத்தை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு ஒரு குழந்தைய உருவாக்குனாரு. சிலை செட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பழனி சிலையை செஞ்சாரு. பழனி சிலையை செய்யறப்ப ஆஹ் அது வந்து ஒன்பது ஒன்பதுனா அது நவபாசனம், இது தசபாசனம். இந்த மக்கள் எல்லாம் என்ன எண்ணி வந்தாங்களோ, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் இல்லாதவங்க, குடும்ப பிரச்சனை, தொழிலுடைய பிரச்சனை, மற்றபடி ஒரு நோயின் நொடி, எந்த ஒரு இதுவா இருந்தாலும் இந்த எல்லைக்கு வந்து சாமி கும்பிட்டு போனாங்க அப்படின்னா அவங்க அந்த காரியங்கள் பலிக்குது. அதே மாதிரி பத்து வருஷம் பத்து வருஷம் அவங்க வந்து கோயிலுக்கு வரணும்னு நினைப்பாங்க, வர முடியாது. அவரா பார்த்து இழுத்து கொண்டு வர அந்த கோயிலுக்கு வர முடியும். என்ன எண்ணி வந்தாங்களோ அந்த காரியங்கள்லாம் வெற்றியாகும், வெற்றியாகும். இது உண்மையான வரலாறு. மூவாயிரம் வருஷம் பழமையான கோயில். இந்த கோயில் வந்து ஒரு அதிசயம் ஒண்ணு இருக்குது. அதிசயம்னா பத்து நாள் திருவிழா அங்க நடக்கும். பழனி திருவிழா நடந்தோடனே இங்க அங்க தேர் நடந்தது, இங்க பத்து நாள் திருவிழா. பத்து நாள் திருவிழா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனங்கள் வரும். ஒவ்வொரு வாகனம் ஒன்பதாவது நாள் பெரிய வாகனங்கள், பெரிய தேர் வரும். அப்போ வந்து இருபத்தி ஐயாயிரம் காய் தேங்காய், இருபத்தி ஐயாயிரம் காய் இந்த கோயில்ல உடைப்பாங்க. அட்டன் உடைப்பாங்க. உடைச்ச அதே மாதிரி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த பக்தர்களுக்கு அந்த முருகன் வந்து கைவிடவே இல்லை. கைவிடல. தப்பு தவறு யாரு செஞ்சாலும் விட மாட்டார். இது உண்மையான அந்த கோயிலுடைய வரலாறு. வரலாறு.
ஐயா, பழனியில நவபாசான சிலைன்னு சொல்லியிருக்கீங்க, இங்க தசபாசான சிலைன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
மூணாவது சிலை ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க, அதனுடைய கருத்து ஐயாட்ட என்னன்னு கேட்க.
அதோட கருத்து என்னன்னு சொன்னா, அதாவது மதிகட்ட சோலையில இருக்குன்னு சொல்றாங்க சில பேரு.
ஆ ஆ
அது கற்பனைய உண்மையான சொல்ல முடியாது.
ஆ
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாற்றமும் சொல்றாங்க.
ஆ
இல்ல அவர் ரஷ்யாவுக்கு போயிருந்தாரு, அங்க வச்சுட்டாரா, அங்க வச்சுட்டாரா, மதிகட்டு போயிட்டாரா அங்க போய் ரஷ்யால போய் அங்க வச்சுட்டாரா, இல்ல பழனில வந்து அவருடைய சமாதி இருக்கு, சமாதி பீடம் இருக்கு, அவர் பீடத்துக்கு வச்சுட்டாங்களா அப்படின்றது இன்னும் உண்மையை கண்டுபிடிக்க முடியல.
ஆ ஆ ஓ ஆ ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
இது மூணாவது சிலை. அது வந்து மதிகட்ட சோலையில இருக்கா, அங்க இருக்கா, எங்க இருக்கா, ஆனா என்னைக்காவது அந்த சிலை ஒரு நாளைக்கு வெளியேறி வரும்.
ஆ சரிங்க ஐயா,
மக்களுக்கு எல்லாரும் சாமி கும்பிட்டு அந்த சிலை உருவாகும். இதுதான் உண்மையானது.
சரிங்க ஐயா. ஐயா, இப்ப குழந்தை வேலைப்பாரு தலையில சாமி சிலையில தலையில கிரீடம் இருக்குதாமே, அது அம
அது கிரீடம் இருக்குது. அவர் தலையில ஒரு காயம் இருக்கும்.
ஆ
காயம் இருக்கும்னு சொன்னா மேல அவருடைய கோயில் வந்து மேல இருந்தது, மேல கோயில் இருந்தது.
சரி சரி
அங்கிருந்து இந்த முஸ்லீம் ஆதிக்கம் சொல்லி ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா, மன்னர் ஆட்சி வந்து அப்ப இந்துக்களுடைய சிலை எப்படியும் இருக்கக்கூடாதுன்னு கடத்திட்டு போயிட்டாங்க.
சரிங்க ஐயா. ஆ சரி.
இது உங்களை மாதிரி ஒரு பூமி, உங்களை மாதிரி விவசாயம் பண்ண பூமி.
ஆ ஆ
அப்ப உழுவுறப்ப இந்த சிலை இங்க கிடைச்சது.
ஆ ஆ
உழுவுறப்ப இங்க சிலை கிடைச்ச அவருக்கு காயம் இருக்கும்.
ஓ
முதல்ல வந்து சுத்துறப்ப அந்த காய அந்த கலப்பை
ஆ ஆ கலப்பகாயா. ஆ ஆ
அந்த காயம் ஐயர்கிட்ட போய் கட்டிக்கணும், அந்த காயம் இருக்கும்.
ஓ
அப்ப கால்ல காயம், ரத்தம் வடியுது.
சரி சரி.
மாட்டு கால்ல ரத்தம் கிடையாது.
ஓ
ரெண்டாவது சுத்தி திரும்ப அதே இடம் மாட்டிக்கிச்சு.
ஆ ஆ சரி.
அப்ப பாலா பொங்குது. பயந்துட்டாரு. பயந்துட்டு ஊருக்குள்ள போய் ஆளுங்களை கூட்டிட்டு வந்து இது என்ன இருக்குன்னு பாக்குறப்ப அப்ப கிடைச்ச சிலை தான் முருகனுடைய சிலை.
ஆ ஓ
அப்படியே இங்க வச்சுட்டு இந்த நிலத்தை பூரா எழுதி முருகன் கொடுத்துட்டு கொடுத்துட்டு முருகன் பேர்ல ஏகப்பட்ட சொத்து இருக்குது, இதெல்லாம் கவர்மெண்ட் பழனி கட்டி கொடுத்து நம்மளால சமாளிக்க முடியாது, ஊரால சமாளிக்க முடியாது அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு அவங்க பஞ்சாயத்து கவர்மெண்ட் இருக்குது.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
இது வந்து இந்த முன்னாடி ராஜகோபுரம், பூமி பூஜை போட்டாச்சு, ராஜகோபுரம், அடுத்து இது வந்து அன்னதான மண்டபம், அந்த பக்கம் வந்து அந்த பக்கத்துல வந்து கல்யாண மண்டபம், ஏற்பாடு நிறைய பண்ணி கொடுத்தாரு.
ஆ. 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 சரிங்க ஐயா. ஆ. சரிங்க ஐயா.
அதாவது மு க ஸ்டாலின் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த ஏற்பாடு பண்ணாரு.
ஆ.
அந்த அங்க போர்டு இருக்கு, போன புதன்கிழமை பூமி பூஜை போட்டு அந்த காட்டின பாத்தீங்கன்னா போன புதன்கிழமை போட்டு அந்த போர்டு தூக்கி அத்தான் அப்படி மாத்தி வச்சுட்டு இதுதான்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. ஆ. ஓ.
எந்த குழந்தை குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, குடும்ப பிரச்சனை, தொழில், விவசாயம், மனநிலை சரியில்லாதவங்க யாரும் இந்த எல்லைக்கு வந்தாலும் அவர் வணங்கி போறப்ப, அவர் ஒரு குழந்தை குழந்தை வணங்கி போறப்ப என்ன செய்யணும் கரெக்டா செய்வார்.
ஆ. ஆ. சரிங்க ஐயா.
நம்பிக்கை அந்த கோயிலுக்கு வரலாம், நம்பிக்கை வரும்.
சரிங்க ஐயா. அப்படி அந்த குழந்தை வேலப்பரு பூண்டி இது குழந்தை வேலப்பரு தலையில் உள்ள கிரீடம் அமெரிக்கா வாழ் தமிழர்கள் வச்சதுன்னு சொல்றாங்க ஐயா. அதை பத்தி ஏதாவது ஐயாட்ட ஏதாவது விளக்கம்?
அமெரிக்கா வாழ் தமிழர்கள் இறங்கியா இது வந்து அகத்தியர் சொல்லுவாங்கல்ல, அவர் தான் இந்த விநாயகர் சிலையை வச்சுட்டு போனது.
ஆ. ஆ. ஆ.
அந்த காலத்துல அகத்தியர் வந்து விநாயகர் சிலையை வச்சுட்டு போயிருக்காரு.
சரிங்க ஐயா.
அடுத்து ஒவ்வொரு காரியங்கள் பார்க்கிறோம். இந்த கோயிலோட பூர்வம் நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி மூணாயிரம் வருஷம் கிட்டத்தட்ட இருக்குது.
ஆ. ஆ.
நம்ம பிறந்திருக்க மாட்டோம், நம்ம அப்பா பிறந்திருக்க மாட்டோம், தாத்தா பிறந்திருக்க மாட்டோம். இந்த மாதிரி இருக்கிறப்ப மூணாயிரம் வருஷம் இந்த இந்த கோயில ஆதிவாசியே இருந்திருப்பாங்க.
ஆ சரிங்க ஐயா.
இந்த காலத்துல அதுக்கு மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கோயில் உருவாயிருக்குன்னா போகர்.
ஆ.
அப்படி போகர் கசம் வந்து இது வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து பத்து கிலோமீட்டர் போயிடலாம்.
சரிங்க ஐயா.
அப்படி கொடைக்கானலுக்கு போனோம்னு சொன்னா ஃபாரஸ்ட்ல எழுதி வாங்கிட்டு தான் போகணும்.
சரிங்க ஐயா.
ஃபாரஸ்ட்ல எழுதி வாங்குறப்ப இப்ப ஆனைகள் அங்க அதிகமா இருக்குது.
ஆ.
ஃபாரஸ்ட்ல வந்து எழுதி வாங்கிட்டு போனோம்னா அந்த போகர் வந்து இந்த சிலையை செஞ்ச இடம் இடத்த பார்க்கலாம்.
ஆ.
அதுல போகர் கஜம்னு இருக்குது.
சரிங்க ஐயா.
இப்ப மதிகட்டான் சோலைக்கு போனோம் அப்படின்னு சொன்னா மதி மாறி போகும், மதி மதி மாறி போகும், கிறுக்கு பிடிச்சு போவோம்.
ஆ. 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 சரிங்க ஐயா.
ஆஹ் அங்க அந்த சிலை இருக்குன்னு சொல்றாங்க. அம்மா கண்ணில் பார்க்கல. அந்த வரலாற்றை கேட்கிறப்ப கண்ணில் பார்க்கல, நீங்களும் பார்க்கல. அந்த சிலை எங்க இருக்கு மூணாவது சிலை கண்டுபிடிக்க முடியல.
ஆ. சரிங்க ஐயா.
இது உண்மையான வரலாறு.
இது மூவாயிரம் வருடத்து ஊருன்னு சொல்றாங்க ஐயா. அந்த காலத்துல வேடர்கள் வாழ்ந்துட்டு இருக்கு, வாழ்ந்த ஊருன்றாங்க.
ஆமா,
இப்பயும் இந்த ஊர்ல செருப்பு போடாம அந்த வேடர்கள் இப்பயும் அவங்களுடைய தலைமுறைகள் வாழ்றாங்கன்னு சொல்றாங்க ஐயா.
தலைமுறைகள் வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த கோயிலுடைய உருவாக்கத்துல இது நல்லா இருக்கும்.
ஆ. வணக்கம், நான் திருச்சியிலிருந்து பொம்மு பேசுறேன். இப்ப கொடைக்கானல் பக்கத்துல இருக்கிற பூண்டி குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த கோயில் வரலாறெல்லாம் நான் விசாரிச்சேன். மூவாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட காலத்திலிருந்து இந்த ஊரு இருக்குதான். அந்த காலத்துல வேடர்கள் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த காலத்துல வேடர்கள் சத்தியத்தின் கட்டுப்பட்டு செருப்பு எல்லாம் கூட அணியாம இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்பயும் அந்த வேடர்களுடைய பரம்பரையில இருந்து இங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இப்பயும் செருப்பு அணியாமையே இந்த ஊர்ல இருந்துட்டு இருக்கிறாங்க. மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நேரடியாக அங்க விவசாய நிலத்துல ஒரு ஐயா வந்து உழுதுட்டு இருந்திருக்கிறாரு. முன்னாடி உழுதுட்டு போயிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு கல்லு மாதிரி பட்டு இருக்குது. போயிட்டு திரும்பி வந்து அந்த உழுவை வரும்போது அந்த காலில் அந்த கலப்பை பட்டதுல ரத்த பீறிட்டு அடிச்சிருக்குது. அதுக்கப்புறம் திருப்பி வரும்போது பார்க்கும்போது இந்த குழந்தை வேலப்பனுடைய தச பாசான சிலை, அதாவது பழனியில உள்ளது நவபாசான சிலை, ஒன்பது பாசான சேர்ந்த போகர் செஞ்சது. இது போகர் செஞ்சதுலேயே பத்து பாசானங்கள் தச பாசானங்களால செஞ்ச சிலை. அத இங்க அங்கேயே ஏற்கனவே அந்த இடத்த எடுத்த இடத்துலயே வச்சு பிரதிஷ்டை பண்ணி கும்பிட்டு இருந்திருக்கிறாங்க. காலப்போக்குல அதை எடுத்து இங்க வச்சு இந்த கோயிலா வ வளர்ந்து இருக்குது. இங்க வந்து வேண்டவங்களுக்கு இந்த தச பாசானத்தினுடைய சக்தினால வேண்டவங்களை எல்லாருக்குமே அற்புதம் எல்லாமே வேண்டியதெல்லாம் நடக்குது. சக்தி மிக்க கோயிலா இருக்குது. எல்லாரும் இங்க வந்து போயிட்டு இருக்கிறாங்க. உலகத்தில் உள்ள வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் எல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு மெனக்கெட்டு வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நல்லது நடந்துட்டே இருக்குது. அதனால எல்லாரும் வந்து இங்க வந்து தனது உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாவுக்கும் சக்தியில சேர்த்துக்கலாம். இந்த தச பாசானத்தினால அந்த கதிர் ஈர்ப்ப நம்ம உடம்பாலும் மனசாலும் ஆன்மாவாலும் நம்ம இழுத்துக்கிறலாம். மேற்கொண்டு வெளிநாட்டில இருந்தெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. சாமி மேல கிரீடம் வந்து வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க இதுல. அது மாதிரி இங்க ஒரு பெரிய ஐயா ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் எல்லாருக்கும் வாழ்த்தி வாழ்த்தி புட்டெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இங்க ஸ்டால் இருக்குது. ஸ்டால்ல எல்லாமே கிடைக்குது. இந்த கோவிலுக்கு வேண்டிய சாமிக்கு வேண்டியது எல்லாமே அர்ச்சனை பண்றதுக்கு எல்லா பொருட்களும் இங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் எத்தனையோ கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இந்த கோயில் என்னால மறக்க முடியல. இந்த கோயிலை விட்டு வெளியே வரவே என்னால மனசு வரல. அப்படி ஒரு சக்தி மிக்க கோயிலா இருக்குது. உலகத்தில் எட்டு திக்கிலும் இருக்கிற இந்தியர்கள், நம் இந்தியர்கள், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அவங்க அவங்க ஊருக்கு வரும்போது இந்த பூண்டி கோயிலுக்கு வந்து இங்கேயே உட்காருங்க. அந்த தசபாசான பத்து நவ பத்து பாசானங்களுடைய சக்தியை நம்ம உடலாலும் மனதாலும் ஆன்மாவாலும் ஈர்த்து அப்ப அதனுடைய வெளிப்பாடு உள்பாடு என்னன்னா நமக்கு தெரியாத நோய்கள் எல்லாம் நீங்கிடும், தெரிஞ்சு இருக்கிற நோய்கள்லாம் மறைய ஆரம்பிக்கும். இது நம்மளுக்கு ஒரு சேஃப்கார்டா ஆரோ வந்து கூடுதலா இருந்து நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்கும். நிறைய பேர் எங்கெங்கயோ வந்துட்டு அடிக்கடி வந்து போயிட்டே இருக்கிறாங்க. இங்க உள்ள அன்பர்கள்லாம் சொல்லும் போது கேட்கும் போதெல்லாம் பார்க்கும் போது பிரமிப்பா இருக்குது. அதனால இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பாக்குறீங்களோ, உலகத்தின் எட்டு திக்கும் இருக்கிற வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் மிச்சம் இந்தியர்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு விஜயம் பண்ணி இந்த குழந்தை வேலப்பனுடைய அற்புத ஆற்றலையும் சக்திகளையும் பெற்று உய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.